Good afternoon viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம காலையில் வந்து இந்த வண்டி மாருதி ஸ்விஃப்ட்டை வந்துட்டு இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பெட்ரோல் வண்டி. அது பார்த்துட்டு கேத்ரின் அவங்க சித்தப்பாவோட வந்திருக்காங்க வண்டி வாங்குறதுக்கு. ஒரு அற்புதமான வண்டி மாருதி ஸ்விஃப்ட்டு, வெறும் அறுபத்தொம்பதாயிரம் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. டாக்டரோட வண்டி இது. வண்டி ரொம்ப நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் மட்டும் ஒரு சீட் கவர் மட்டும் ஒரு சின்ன டேமேஜ் தான், அதை நான் அவங்களுக்கு காமிச்சிட்டேன். பிராண்ட் நியூ டயர்ஸு, வண்டி இன்ஜின் ரொம்ப நல்லா இருக்குது. வண்டி டயரும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நேற்று அந்த வண்டி நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஸோ அந்த வண்டி வந்து அவங்க வந்து வண்டி வாங்கிட்டு போகிறாங்க, ஒரு அற்புதமான வண்டி வாங்கி போகிறாங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பவானி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி எடுத்து தர்றாங்க. அவங்க கேத்ரின் என்ன சொல்லுவாங்க, அவங்ககிட்ட கேட்பாங்க. கேத்ரின், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆஹ் நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருக்கேன் சார். ஆக்சுவலி நாங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச சார் ஒருத்தவங்க இந்த மாதிரி இருக்குன்னு யூடியூப் சேனல் காமிச்சாங்க. இன்னைக்கு காலையில வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால நாங்கள் வந்து இங்க பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அதனால நாங்க ஸ்ரீ பவானி கார்ஸ்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணோம்.
ரொம்ப திருப்தியாக இருக்குது. உங்களுடைய அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் ரொம்ப பொலைட்டாக நீங்கள் அந்த காரியங்களை சொல்லி கோவப்படாமல், இது இப்படி தான் கட்டன் ரேட்டாக பேசாமல் கஸ்டமர் தகுந்த மாதிரி நீங்கள் பேசி அதை கொடுத்தீங்க. அதை ரொம்ப சந்தோஷத்தோடு கூட நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். Thank you, thank you, thank you so much.
Thank you sir, thank you thank you ma'am, all the best. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்பேர் கீயோட கொடுத்துருக்கோம். இது ஸ்பேர் கீயோட கொடுத்துருக்கோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்ம பண்ணி தரோங்க. நம்ம ஆசிசியில் எப்பவுமே சொல்கிற விஷயம் தான், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பேசிட்டோம். மண்டே வந்து இது நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஒரு ஒன் வீக்கில் வந்து ஆர்சி புக் அவங்க வீட்டுக்கு போயிருங்க. நீங்களும் எங்கே வண்டி வாங்கினாலும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் வண்டி வாங்காதீங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட. அது அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். ஆர்சி புக் வந்தோடனே ஆர்சி எனக்கு அனுப்பி வைப்பாங்க. நான் உடனே இன்சூரன்ஸும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்களும் எங்கே வண்டி வாங்கினாலும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க, இன்சூரன்ஸும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். Thank you, thank you very much. Thank you sir, thank you. ஒரு அற்புதமான வண்டி. ஏற்கனவே காலைல வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏசி ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த வண்டியில். ஸ்டீரிங் கவர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். இந்த சீட் கவர் டேமேஜ் இது இருக்குங்க, டேமேஜ். மற்றபடி வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். டேஷ்போர்ட் வந்து எல்லாமே கிளியராக இருக்கும். Thank you, thank you very much.